வணக்கம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஐந்து சதவீதம் அகவிலைப்படி டிஏ உயர்வு சார்ந்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த அகவிலைப்படி உயர்வு வந்து எந்த மாநிலத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பொருந்தும் என்பது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி ஐந்து சதவீதம் உயர்த்தப்பட்டிருப்பதாக அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. திரிபுரா மாநிலத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் நிதி நல்வாழ்வை உயர்த்துவதற்கான குறிப்பிடத்தக்க நடவடிக்கை ஒன்றை முதலமைச்சர் பேராசிரியர் டாக்டர் மாணிக் சாகா அறிவித்துள்ளார். அதாவது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஐந்து சதவீதம் அகவிலைப்படி உயர்வு குறித்து அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த அகவிலைப்படி உயர்வானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திரிபுரா மாநிலத்தில் கொரோனா காலகட்டத்தில் சம்பளத்தை நிறுத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் அப்போதும் கூட அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பின் காரணமாக அரசுக்கு ரூபாய் ஐநூறு கோடி செலவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த அகவிலைப்படி உயர்வின் காரணமாக ஒரு லட்சத்து ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களும் மற்றும் எண்பத்தி இரண்டாயிரம் ஓய்வூதியர்களும் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.